ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம வீட்டில் சமையல் பண்டங்களில் நிறைய பேர் பயன்படுத்துகிற ஒரு அற்புதமான பருப்பை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க பச்சை பயிறு. தமிழ்நாட்டில்
இருக்க ஒரு முக்கியமான பருப்பு வகையில் பச்சை பயிரும் ஒன்று. பச்சை பயிறு அப்படின்னு சொன்னதும் பலருக்கு நினைவுக்கு வர்றது அழகு குறிப்புகள் தான். அதனால தான் இந்த பச்சை பயிரில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த பச்சை பயிரில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதோட அறிவியல் பெயர் விக்னா ரேடியேட்டா அப்படின்றது தான். இதோட அறிவியல் குடும்பம் ஃபெபாசிஹி. இந்த பயிரை உணவில் 7 நாட்களுக்கு ஒரு முறை சாப்பிட்றதன் மூலம் உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் கொடுக்குது. பாசி பயிரில் கால்சியம், பாஸ்பரஸ், புரதம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து, தாது பொருட்கள், கார்போஹைட்ரேட்கள் போன்ற பல சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. நினைவாற்றல் குழந்தைகளுக்கு குறைவாக இருக்கும்போது இந்த பாசி பயிரை உணவில் சேர்த்து கொடுக்கலாம். வல்லாரக்கீரையுடனும் சேர்த்து கொடுக்கலாம் மூலம் ஞாபக சக்தியை அதிகரிக்க உதவியாக இருக்கும். கோடை காலத்தில் ஏற்படும் உடல் உஷ்ணத்தை குறைக்க இந்த பயிரை மணத்தக்காளி கீரையோடு சேர்த்து கொடுக்கறதால உடல் சூட்டை தணிக்க முடியும். மூல நோய், மலச்சிக்கல் போன்ற நோய்களை குணப்படுத்த உதவியாக இருக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த பச்சை பயிரை கொடுப்பதன் மூலம் ஊட்டச்சத்து அதிகரிக்க உதவுது. வயிற்று கோளாறுகளை சரி செய்ய நினைப்பவர்கள் பாசி பயிரை வேக வச்சு அந்த தண்ணீரை சூப்பு போல் குடித்து வரலாம். சின்னம்மை, பெரியம்மை, டைஃபாய்டு, காலரா, மலேரியா போன்ற நோய்களை குணப்படுத்தவும் இது உதவியாக இருக்குது. இதில் அதிக அளவு பொட்டாசியம் சத்து இருப்பதால் இதய நோய்களை சரி செய்யவும் இது உதவுது. இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் இது உதவுது. பச்சை பயிரில் கிளைசமிக் 41 இருக்கிறதால நார்ச்சத்தும் இருக்குது. நீரிழிவு நோய்களை குணப்படுத்தவும் ரத்தத்தில் இன்சுலின் அளவை அதிகரிக்காமல் பார்த்துக்கொள்ளவும் இது உதவுது. இதில் இருக்கும் தாது உப்புக்கள் இரத்த சோகையை குணப்படுத்தவும் மற்றும் ஃப்ளவனாய்டுகள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருப்பதால் புற்றுநோய்களை சரி செய்யவும் புற்றுநோய் செல்கள் வளராமல் தடுக்கவும் உதவுது. உடல் எடை குறைக்க நினைக்கிறவங்க பாசி பயிறு மிக சிறந்த உணவுன்னு சொல்லலாம். புரதச்சத்து மற்றும் நார்ச்சத்து அதிகமாக உள்ளதால் நீண்ட நேரத்துக்கு பசி எடுக்காமல் இருப்பதால் கலோரிகள் உடம்பில் சேராமல் அதிகப்படியான கொழுப்பு உடம்புல சேராமல் பார்த்துக்கொள்ள இது உதவியாக இருக்குது. பாசி பயிரை மாவு போல் அரைச்சி சீயக்காய் போல் தலையில் தேய்ச்சி குளிக்கிறதன் மூலம் முடி வளர்ச்சிக்கு உதவுது. முகத்திற்கு இந்த பச்சை பயிறு மாவை தேய்த்து குளிப்பதன் மூலம் சருமத்தை ஆரோக்கியமாக வச்சுக்குது. முகத்தில் சிதைந்த செல்களை புதுப்பிக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. பாசி பயிரில் அதிக அளவு புரதம் இருக்குது. உடலின் தசைகள் வளர, சேதமான செல்களை புதுப்பிக்க, ஹார்மோன் உற்பத்திக்கு இது உதவியாக இருக்குது. சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கு சிறந்த புரத ஆதாரம்னு சொல்லலாம். இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால வயிறு நிறைவு உணர்ச்சி வரும். அதிகமாக சாப்பிடும் பழக்கம் குறையும். கலோரி குறைவானதால் டயட் செய்கிறவங்களுக்கு இது உகந்ததுன்னு சொல்லலாம். பச்சை பயிரில் இருக்க குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் காரணமாக இரத்த சர்க்கரை திடீர்னு உயராது. இதனால் நீரிழிவு நோயாளிகள் பாதுகாப்பாக சாப்பிடலாம். இதில் இருக்க மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், கொலஸ்ட்ராலை குறைச்சி இதய நோய் அபாயத்தை குறைக்கும். நார்ச்சத்து ஜீரணத்தை சீராக வைக்குது, மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்குது, குடல் நலத்தை பாதுகாக்குது. பச்சை பயிரில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், வைட்டமின் இ போன்றவை தோல் பிரச்சனைகளை குறைக்கும், முடி வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் உதவுது. இதில் உள்ள ஃபோலேட் குழந்தையின் மூளை மற்றும் நரம்பு வளர்ச்சிக்கு முக்கியம் தருது, இரத்த சோகையை தடுக்குது. குறிப்பாக ஊற வச்சு அரைத்த பச்சை பயிறு பேஸ்ட் உடம்பு சூட்டை குறைக்க, வெயில் வெப்பத்துலேருந்து காப்பாற்றும். கோடை காலத்தில் பச்சை பயிறு பாயாசம், கூழ் ரொம்பவே நல்லது. இந்த பச்சை பயிரை எப்பெல்லாம் பயன்படுத்தலாம்னு தெரியுமா? பச்சை பயிறு சாம்பார், கூழ், அடை, பாயாசம், சுண்டல், தோசை மாவு கலவை எல்லாத்துலேயும் பயன்படுத்தலாம். முளைக்க வைத்து சாப்பிட்டால் சத்து இரட்டிப்பாகும். காய வச்சு தூள் செய்து தோல் அழகுக்கு பயன்படுத்தலாம். இதோட பக்க விளைவுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அதிகமாக சாப்பிட்டா வாயு வீக்கம் ஏற்படும் அபாயம் உள்ளது. இதில் உள்ள நார்ச்சத்து அதிகமாக சாப்பிட்டா வயிறு வீக்கம், வாயு பிரச்சனை ஏற்பட காரணமாகுது. சிறுநீரக நோயாளிகள் புரதம் கட்டுப்படுத்தி சாப்பிட வேண்டும். அதிக புரதம் சிறுநீரகத்தில் அழுத்தம் தரும். இதில் புரதம் அதிகமாக இருக்கிறதால சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் கவனமாக உட்கொள்ளணும். பச்சை பயிரின் குளிர்ச்சி தன்மை காரணமாக குளிர், இருமல் அதிகம் உள்ளவர்கள் அதிகம் சாப்பிடக்கூடாது. பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் ஏற்கனவே குறைந்த பிபி உள்ளவர்களுக்கு தலை சுற்றல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த பச்சை பயிறு இயற்கையோட ஒரு பொக்கிஷம். நமக்கு புரதம், நார்ச்சத்து, விட்டமின், கனிம சத்து எல்லாமே கிடைக்கும். ஆனால் எதுவும் அளவுக்கு அதிகமாக இருந்தால் தீமை தான். அளவோடு முறையாக நம்ம உடல் நலத்துக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டால் இது நம்ம ஆயுளை நீட்டிக்கும் ஒரு அற்புத உணவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.